நினைக்கும் போது, அண்ணாமலை நினைக்கும் போது நமக்கு வந்து பரிதாபமா இருந்தது. இது அரசியல்ல, ஏன்னா நானும் நீண்ட காலமா நாற்பத்தைந்து ஆண்டு காலம் அரசியல்ல இருக்கிறேன். அவரை போய் நீங்க எடுக்கலாமா அப்படின்னு சொன்னாலும் அரசியல் நிலைப்பாட்டை பொறுத்தவரையிலே தமிழகத்திலே திமுக அதிமுக என்ற அரசியல் நிலைப்பாட்டில் அதிமுக இப்பொழுது இந்த காய்களை நகர்த்த ஆரம்பித்தது. அவர் என்னதான் செய்கிறார் என்று பார்ப்போம் என்று சொன்னால், உண்மையிலேயே நானே சொல்றேன், அரசியலை இவ்வளவு நாளா பார்த்து கொண்டிருந்திருக்கிற எனக்கு நிச்சயமா இந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக வந்து அப்படிப்பட்ட தனித்த ஒரு முடிவை எடுத்தது என்று சொன்னால் அது ஒரு பூஜ்ஜியமாகத்தான் முடியும். அண்ணாமலைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பதவியிலிருந்து விரைவில் விடை கொடுக்கின்ற காலம் நெருங்கிவிட்டது. இப்ப நாமளே அதை சொல்லல, சூசகமா அண்ணாமலை அவர்களே தெரிவித்திருக்கிறார். செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். டெல்லியிலிருந்து திரும்பிய உடனே அவரே சொல்லிவிட்டார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் போட்டியில இல்லைன்றார். போட்டியில இல்லைன்னாலே என்ன அர்த்தம்? அங்க முடிவு செய்திருக்கிறார்கள், தலைமையை மாற்றுகிற முடிவு. நம்மை பொறுத்தவரையிலே இந்த சட்டமன்ற தேர்தல், வருங்க வர இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் எல்லாத்துக்குமே வந்து அண்ணாமலை தான் இருப்பார். அண்ணாமலை ஒரு அசைக்க முடியாத சக்தியாக தமிழக பாஜகவில் நீடித்து நிலைத்து நிற்பார் என்ற நம்பிக்கை இருந்தது. அவர் நிற்க வேண்டும் என்ற எண்ணமும் நமக்கு இருந்தது. ஆனால் அரசியல் சூழ்நிலையை பொறுத்தவரையிலே இந்த அளவிற்கு வெகு வேகமாக அண்ணாமலைக்கு முடிவு கட்டுவார்கள் என்று நாம் எதிர்பார்க்கவில்லை. இப்போ அவர் ஆயிரம் தான் இருந்தாலும் அவருடைய முகத்திலே இருக்கக்கூடிய நிகழ்வு நமக்கு தெரிகிறது. அவர் சொல்றாரு, அது வந்து ஒரு குழு போட்டு முடிவு பண்ணுவாங்க, சிறந்த நபர்களை தேர்வு செய்வார்கள், ஆனால் அந்த போட்டியில் நான் இல்லை என்று சொன்னாலும், அதுக்கு பிறகு வெங்காயன்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னார். இந்த மாதிரி பதவின்றது உரிக்க உரிக்க ஒண்ணுமே இல்லாத வெங்காயம் அப்படின்னு. அதை கூட தந்தை பெரியார் தான் சொல்லுவாரு இந்த ஒரு விஷயத்த, உரித்து பார்த்தால் வெங்காயத்தில் ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லி இந்த வெங்காய கதையை வந்து அண்ணாமலை சொல்லுகிற பொழுது வேடிக்கையா இருந்தது. ஆனா ஒரு மாதிரி நினைக்கும் போது, அண்ணாமலை நினைக்கும் போது நமக்கு வந்து பரிதாபமா இருந்தது. இது அரசியல்ல, ஏன்னா நானும் நீண்ட காலமா நாற்பத்தைந்து ஆண்டு காலம் அரசியல்ல இருக்கிறேன். ஆனா இவர் சமீபத்துல நம்ம இப்படி திரும்பி பார்க்குற நேர தூரத்துல தான் அவர் அரசியலுக்கு வந்தாரு. அப்போ அவர் செய்திருக்கிற அரசியல் நிகழ்வுகள், செயல்பாடுகள், பேச்சுக்கள், விமர்சனங்கள், ஆளுங்கட்சியை த ஆளுங்கட்சிக்கு அவர் பதிலடி கொடுத்தது, சாட்டையிலே அடித்து கொண்டது, அதற்கு பிறகு கட்சியை வழிநடத்தி சென்றது, மாநாடுகளை நடத்தியது, தமிழக பாஜகவுக்கு ஒரு ஒரு புது உற்சாகத்தை தந்தவர் என்று சொன்னால் அதில் அண்ணாமலை மாற்று கருத்துக்கள் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரையிலும் அவர் வந்து இந்த கூட்டணியில வந்து பத்தொன்பது விழுக்காடு ஒரு கூட்டணி அமைத்து பாஜக, பாமக உள்ளிட்ட அரசியல் கட்சிகளை இணைத்து பத்தொன்பது விழுக்காடு வாங்கி காட்டியவராச்சே, அவரை போய் நீங்க எடுக்கலாமா அப்படின்னு சொன்னாலும் அரசியல் நிலைப்பாட்டை பொறுத்தவரையிலே தமிழகத்திலே திமுக அதிமுக என்ற அரசியல் நிலைப்பாட்டில் அதிமுக இப்பொழுது இந்த காய்களை நகர்த்த ஆரம்பித்தது. ஒரே ஒரு முறை தான் எடப்பாடி வந்து டெல்லிக்கு பயணம் சென்றார். அந்த ஒரு மாத ஒரே நாளிலே ஒரு அந்த தமிழக பாஜகவின் முடிவை அவர்கள் மாற்றி வந்திருக்கிறார்கள் சொன்னால், ஒன்று அவர்கள் கூட்டணி விவகாரம் பேசியிருக்கிறார்களா என்று நமக்கு தெரியவில்லை. அதே நேரத்திலே மறுபடியும் இந்த சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையிலே அண்ணாமலை கையிலே கொடுத்து பாருங்கள், அவர் என்னதான் செய்கிறார் என்று பார்ப்போம் என்று சொன்னால், உண்மையிலே நானே சொல்றேன், அரசியலை இவ்வளவு நாளாக பார்த்து கொண்டிருந்திருக்கிற எனக்கு நிச்சயமா இந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக வந்து அப்படிப்பட்ட தனித்த ஒரு முடிவை எடுத்தது என்று சொன்னால் அது ஒரு பூஜ்ஜியமாகத்தான் முடியும். ஆகவே டெல்லியிலே இருக்கிறவர்கள் அவர்கள் கணித்து வைத்திருக்கிற கணித்து கணிப்பின் அடிப்படையில் இந்த செயல்பாடுகள் செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் வந்து எடப்பாடியினுடைய டெல்லியினுடைய அங்கே போய் அங்கே சொன்ன விதமும் அது அதுக்கு அதுக்கான நிகழ்வுகள் அதுக்கப்புறம் தான் இந்த காயை நகர்த்த ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் என்னன்னா, அப்போ உழைக்கிறவங்களுக்கு மரியாதை இல்லையா? ஒரு தலைவர் பொறுப்பில் இவ்வளோ காலம் கட்டி காத்து உழைச்சி நம்ம வேலை செஞ்சிருக்கிறோம், இப்போ நம்மளை அனாதை ஆனந்தனாக வெளியே நடமாட விட்டா என்ன அப்படின்னா, பொதுவாக வந்து இதை ஆளுகிற பாஜகவை பொறுத்தவரையிலே அப்படி பொதுவாக விட்டுற மாட்டாங்க. தமிழிசை சவுந்தரராஜனை வந்து தலைவர் பதவியிலிருந்து எடுத்ததுக்கு பிறகு வந்து அவங்க வந்து அவங்க கவர்னராக்கி அழகு பார்த்தாங்க. இலகணேசனும் ஒரு காலகட்டத்தில் ப தமிழக பாஜக தலைவராக தான் இருந்தார், இப்போ ஆளுநராக தான் இருக்கிறாரு. அதே மாதிரி பல பேர் இருக்காங்க. பல பேர் எல்லாருக்குமே இவங்க வந்து வாய்ப்புகள், குறிப்பாக அதிகமாக தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு ராஜாவை தவிர எல்லாருக்குமே வந்து ஆளுநர் பதவி ஏதாவது ஒரு பதவிகளை கொடுத்து அவர்கள் அழகு பார்த்திருக்கிறார்கள் என்றே தான் சொல்ல முடியும். சொல்லப்போனால் முருகனை எடுத்துங்க, மாநில தலைவராக இருந்த முருகன் இன்றைக்கு மத்திய அமைச்சராகவே இருந்து கொண்டிருக்கிறார். அது மாதிரி ஏதாவது இவருக்கு இடம் பெயர்வு இருந்தாலும் மாநில தலைமை, பாஜக தலைமை ஒரு மாநிலத்திற்கு தலைமை என்று சொல்லுகிற போது அதிலே இருக்கக்கூடிய ஒரு கௌரவமும் அது ஒரு தனி பெருமையும் அதுல இருக்கக்கூடிய ஒரு சுயமரியாதை கௌரவம் கலந்த அந்த தலைவர் பதவிக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வேற எதுலையுமே கிடையாது. நீங்க மத்திய அமைச்சராக இருந்தா கூட அந்த பதவிக்கு அவர் அவ்வளோ ஒரு வேல்யூ இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அந்த மாதிரி தான் இப்போ அதான் அதை தான் இப்போ வந்து அண்ணாமலை பலமுறை யோசிக்கிறார். அண்ணாமலையை வந்து அவங்க கழட்டி விடல. ஆனா இப்ப அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் மோடியை பார்த்து அரசியலுக்குள் நுழைந்தவன், நான் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்து அரசியலுக்குள் நுழைந்தவன், நான் எனக்கு ஒரு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை, நான் கடைசி கியூல நிக்கிற ஆளு, நான் விஐபி மாதிரி உள்ள போய் போற ஆளு கிடையாது அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னாலும் இது வந்து இந்த பிதற்றலே இப்ப பண்ணக்கூடாது. இவர் இப்ப சமீப காலமா வந்து என்னுடைய ஆலோசனை என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பதை தவிர்க்கலாம். ஏனென்று சொன்னால், பொதுவா வந்து நான் பாஜகவினுடைய கொள்கை கோட்பாடுகளை வைத்து நான் உள்ளே நுழைந்தவன் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் ஒருபடி மேல போய் அவர் என்ன சொன்னார், நான் நரேந்திர மோடியை பார்த்து அரசியலுக்கு நுழைந்தவன், நான் நரேந்திர மோடியை மதிக்கக்கூடியவன் அப்படின்னா அப்ப என்ன அமித்ஷா விவகாரம் என்னன்னு எனக்கு புரியல. ஆக அமித்ஷா தான் இந்த காய இந்த நடவடிக்கைகள் இந்த செயல்பாடுகளை எடுக்கிறார் என்பது போல ஒரு நிகழ்வு தான் அவர் முகத்திலே தெரிகிறது. அதே மாதிரி இப்போ பாஜகவில் பல பேர் நம்பி வந்தாங்க. விஜயதரணி மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து வழக்கறிஞர் விஜயதரணி சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பை தூக்கிட்டு தூக்கி போட்டு வந்தாங்க. அதே மாதிரி சரத்குமார் வந்தாரு. ஏராளமானவர்கள் இன்றைக்கு பாஜகவில் உள்ள நுழைஞ்சாங்க. ஆனா அவர்களை எந்த இடத்திலே பாஜக தக்க வைத்திருக்கிறது, அவர்கள் என்ன பொறுப்பை வழங்கி இருக்கிறது என்று தெரியல. அதுக்கு மாதிரி பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நடிகர் நடிகைகள்லாம் உள்ள நுழைஞ்சாங்க. அவங்க இப்ப எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு தெரியல. வெறும் பாஜக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில பாஜக அண்ணாமலை கைவசமாக மாறி போனது. இப்போ அதையும் கட்சியை வளர்த்துட்டியாப்பா கிளம்பு அப்படின்ட்டாங்க. முருகனா கட்சியை வளர்த்துட்டியா, சரி ஓகே இந்த நேரத்துக்கு நீ தேவையில்லை அப்படின்ட்டாங்க. தமிழிசை சவுந்தரராஜனா உன் வேலையை பாரு அப்படின்ட்டாங்க. இதுதான் வந்து டெல்லி மேலிடம் எப்பொழுதுமே, அது காங்கிரஸாக இருந்தாலும் பாஜகவாக இருந்தாலும் நடவடிக்கைகளை எடுப்பார்கள். அதே நேரத்திலே ஒரு தேசிய கட்சி நீ மாநில தலைவர் என்று வருகிற பொழுது நாம் செயல்படு என்று சொன்னால் செயல்பட வேண்டும், செயல்படாதே நிறுத்திக்கொள், நாங்கள் ஒரு வேறு ஒரு வியூகம் வகுக்கிறோம் என்று சொன்னால் அந்த வியூகத்திற்கு கட்டுப்பட வேண்டும் என்பதுதான் பொருள். ஆனால் காங்கிரஸ்ல வந்து பல பேர் இதை கட்டுப்பட மாட்டாங்க. தனி கட்சி ஆரம்பிக்கிறேன், ஏன் செல்வாக்கை நான் நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து மூப்பனார் மாதிரி, அது நிறைய நிறைய பேர் இருக்காங்க, வாழப்பாடி ராமமூர்த்தி மாதிரி. இங்க தமிழ்நாட்டின் அளவுகள் சொல்றேன். இங்க அங்க பாத்தீங்கன்னா சரத்பவார், அதுல பெரிய பெரிய மம்தா பானர்ஜி எல்லாமே காங்கிரஸ்ல இருந்து வந்தவங்க போனவங்க தான். அண்ணாமலை அண்ணாமலை முதல்ல வந்து தமிழக அரசியலை மட்டும் இல்ல, தேசிய அரசியலையும் தேசிய அரசியல் கட்சிகளுடைய திடீர் செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்று சொல்லுகிற அதே நேரத்தில் மாநில அரசியலிலே இப்பொழுது அதிமுகவுடன் கூட்டணி என்கிற ஒரு நிலைப்பாடை நாடாளுமன்றத்திலே பேசிய அமித்ஷாவே தெளிவா சொல்லிட்டாரு. மீண்டும் அங்க வந்து தமிழகத்தை பொறுத்தவரையிலே எங்க ஆட்சி தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். அதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால், இனியும் திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழகத்தில் ஆள அனுமதிக்க கூடாது, இது ஊழலில் திளைத்த ஆட்சி, மக்களுக்கு உருப்படியாக அவர்கள் ஒன்றும் செய்யவில்லை, அரசு இயந்திரங்கள் பழுதாகி போயிருக்கின்றன என்பது போல பல குற்றச்சாட்டுக்களை வைத்து மீண்டும் இந்த அரசியலை, இந்த ஆட்சியை தமிழ்நாட்டில் அனுமதிக்க கூடாது என்று சொல்லி அவர்கள் திட்டவட்டமாக முடிவெடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையிலே தான் தமிழக அரசியலை பொறுத்தவரையிலே நடந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கே ஒருவேளை சிக்கல் ஏற்பட்டால் கூட்டணி அரசு என்று சொன்னால் அந்த கூட்டணி அரசுக்கு அதிமுக செவிமடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதே மாதிரி கூட்டணி அரசு அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த கூட்டணி அரசிலே அதிமுக, பாஜக, பாமக போன்ற கட்சிகள் இடம்பெறுவதற்கான நூற்றுக்கு நூறு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் நிலைப்பாடுகள் எப்படி இருக்கிறது, இதனை மக்கள் விரும்புகிறார்களா இல்லையா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. மக்கள் முழுக்க முழுக்க இந்த ஆட்சியின் மீது என்ன நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை வெறுக்க தொடங்கிவிட்டார்களா என்கிற ஒரு கேள்வியின் அடிப்படையிலே தான் இப்பொழுது ஒரு புதிய கூட்டணியை அதிமுக தலைமையிலே உருவாக்க வேண்டும். இது இப்போ அதுவும் ஒரு இருக்கு. ஆனா அமித்ஷா சொன்னது பாத்தீங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்றாரு.
ஆனால் நம்முடைய அதிமுகவை பொறுத்தவரையிலே பொதுவாக ஜெயலலிதா இருக்கிற காலத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தலைமையிலான கூட்டணி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப இவங்க இப்போ பொதுவா வந்து காலம் மாறி போச்சுன்றதால தேசிய ஜனநாயக கூட்டணி, அந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அதிமுக தலைமை தாங்குவதற்கான வாய்ப்புகள் தான் இருப்பதாக தென்படுகிறது. ஆக கூட்டணி அரசை நோக்கி, கூட்டு அரசை நோக்கி இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிற ஒரு நிலையை பார்க்கிறோம். பொதுவாக வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே அப்படிப்பட்ட ஒரு நிலைமை வராது. தனித்துத்தான் ஆட்சியை அமைப்பார்கள் என்கிற ஒரு நிலைப்பாட்டை தொடர்ந்து அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் எதிர்காலம் அப்படி இருக்காது. ஏன்னா அவங்களுடைய ஒவ்வொரு நிலைப்பாடு, திராவிட கட்சிகளுடைய நிலைப்பாட்டிலே மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி அப்படின்னு தான் சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த சுயாட்சி என்கிற ஒரு இது ஒரு வெற்று கோஷமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் தெரிகிறது. அண்ணாமலையை பொறுத்தவரையிலே வேதனைப்பட வேண்டாம். ஏன்னு சொன்னால் அவருக்கான ஒரு ஒரு பிரத்யேக ஒரு முக்கியமான இடத்தை பாஜக அவருக்கு தரக்கூடும். ஏன்னு சொன்னால் ஒரு ஆற்றலாளர்களை இழப்பது என்பது தவறு. அவர்களை மாநில அரசியலிலும் வைத்திருக்கலாம் அல்லது தேசிய அரசியலிலும் வைத்துக் கொண்டிருக்கலாம். ஆக சமூக சேவை செய்ய நாம் வந்து விட்டோம் என்று வருகிற பொழுது நமக்கு இதுதான் கிடைக்கும், இதுதான் கிடைக்காது என்பது பொருள் அல்ல. இப்போ நாங்கெல்லாம் வருகிற பொழுது நாற்பத்தைந்து ஆண்டுகளிலே எங்களுக்கு என்ன கிடைச்சது? ஒண்ணுமே கிடையாது. நீங்களாவது நாலஞ்சு வருஷம் தான். ஆனா நாங்கள் நாற்பத்தைந்து ஆண்டுகள் சட்டமன்றம், நாடாளுமன்றம் எதெல்லாம் ஒண்ணுமே கிடைக்காது. நீங்க ஒண்ணுமே, எங்க சிறை வாழ்க்கை முப்பத்தி மூணு வாட்டி நாங்க ஜெயிலுக்கு போயிருக்கணும். நீங்க அண்ணாமலை எல்லாம் இந்த வாட்டி ஜெயிலுக்கெல்லாம் போனதில்லை. பல பேர் ஜெயிலுக்கு தான் அனுப்பியிருக்கீங்களே தவிர அரசியல் கட்சியில இருக்கிறவங்க, தலைமை தாங்கி நடத்தக்கூடியவர்கள் இந்த சிறை அனுபவங்களை எல்லாம் நீங்கள் கடந்து வந்திருக்க வேண்டாம். எல்லாத்துல இது ஒரு பெரிய இழப்பதற்கு ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயம். ஆகவே இன்றைக்கு வேற யாரை நியமனம் பண்ணாலும் அதற்குன்னு ஒரு தனி மரியாதை, கௌரவம் உண்டு. பாஜக, ஏன்னா பாஜக ஒரு தேசிய கட்சி. அந்த கட்சியிலே அது முருகனாக இருந்தாலும் சரி, தமிழிசை சவுந்தரராஜனாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, அதற்கு பின்னணியிலே பாஜக என்கிற ஒரு பெரிய முகம் இருக்கிறது. அதனாலே தான் அந்த கௌரவம், அந்த பெரிய ஆற்றல், மக்கள் கூடுதல், அது மட்டுமல்ல மத்தியிலே இருக்கக்கூடிய அதிகாரம், நடுவர் அரசில் இருக்கக்கூடிய அதிகாரம், அவைகளெல்லாம் பெரிய பிம்பமாக காட்டி இன்றைக்கு செய்தியாளர்கள் மற்றும் ஊடகங்கள் இவர்களுக்கெல்லாம் முழு அக்கறையும் கவனத்தையும் காட்டுவார்கள். இப்போ இவர்களில் இன்னும் இன்னொருவரை நியமனம் செய்கிற பொழுது, இப்ப கூட சொல்றாரு, இப்ப நயினார் நாகேந்திரனுடைய பெயர் இப்ப பலமாக அடிபட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னாலும் கூட அவர்களாகவும் இருக்கலாம், இல்லை என்று சொன்னால் அவர்கள் மனதிலே வேறு யாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு பொதுவாக அதிமுகவுடன் அதிமுகவுடன் இணைந்து அரசியல் செய்ய வேண்டும் என்று பாஜக நினைத்து விட்ட காரணத்தினாலே அதற்கேற்ற வகையிலே செயல்படக்கூடியவர்களை பாஜக இப்ப நம்ம பேசிக் கொண்டிருக்கிற இந்த இந்த இடைவெளியிலே அவர்கள் நியமிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தால் மோடி அவர்களுடைய வருகைக்கு பிறகு நியமனம் செய்ய போவதாக தகவல் தெரிய வந்திருக்கிறது. நம்மை பொறுத்தவரையிலே நயினார் நாகேந்திரன் ஆரம்பத்திலிருந்து அவர் பெயர் அடிபட்டுக் கொண்டிருந்தது. இப்பொழுது மீண்டும் அதற்கான வாய்ப்பு இருந்தால் நயினார் நாகேந்திரன் பொதுவா ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர், அமைச்சராக இருந்தவர், மீண்டும் அவர் அவர் அப்படி அப்பேற்பட்டவர் பாஜகவில் இருந்து அங்கே பேச்சுவார்த்தை நடத்துவது இணக்கமா இருக்குமா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் ஒரு புதிய திருப்புமுனை பாஜக கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய முகங்களை கூட அவர்கள் அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்பு இல்லை. எதிர்பாராத முகமாக தான் நிறைய நேரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய மாநில தலைவர்கள் இவர்தான் என்று யூகிப்பதற்கு முன்பாகவே ஒரு வித்தியாசமான அணுகுமுறையை பாஜகவுடைய தலைமை எடுக்கும். அந்த அடிப்படையில தான் பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாமலையை எடுத்ததும் இந்த நேரத்துல ஒரு தைரியமான முடிவு தான் அவங்க எடுத்திருக்காங்கன்னா. இந்த சூழ்நிலையிலே பாஜகவில இருந்து அந்த இன்ஜினை கழட்டுறாங்கன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். வேற ஒரு புதிய இன்ஜினை அவங்க கொண்டாந்து போடுறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பவர்ஃபுல் இன்ஜினாவே இருக்கணும். அது அண்ணாமலையை விட ஒரு பவர்ஃபுல் இன்ஜின் இருந்தாதான் இந்த இழுத்துக்கிட்டு போக வேண்டிய ஒரு சூழல் வரும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, அண்ணாமலை அவர்கள் விவகாரத்தை அவர் வந்து இப்போ வந்து செய்தியாளர்களை சந்திக்காமல் இந்த அரசியலை அவங்க என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே மேலிடத்தை பொறுத்தவரையில் அவர்களுக்கு வேற ஒரு வாய்ப்புகளையும் வேற ஒரு செயல் திட்டங்களையும் அவர்கள் வைத்திருப்பதற்கான நோக்கமாகத்தான் நான் கருதுகிறேன். ஆக வரக்கூடிய பாஜகவினுடைய மாநில தலைமை இப்ப எந்த அளவுக்கு ஒரு எழுச்சியோடு அண்ணாமலை அந்த பாஜகவை அழைத்து சென்றாரோ அதை விட கூடுதல் எழுச்சிக்கான யுக்தியை, திட்டங்களை அதே நேரத்தில் சட்டப்பேரவையிலே எத்தனை பாஜக இதுவரையில் இல்லாத அளவிற்கு எண்ணிக்கையில் பாஜகவினரை உள்ளே அனுப்புவது என்கிற ஒரு திட்டத்தில் டெல்லி இருக்கிறது. முதல்ல அதை தெளிவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மாநில தலைவர் அவர் இருக்கிறார், இவர் இருக்கிறார் என்பதை விட இதுவரை தமிழக அரசியலில் சட்டமன்ற வரலாற்றில் இல்லாத அளவிற்கு அதிகமான பாஜக உறுப்பினர்கள் இந்த முறை நிச்சயமாக செல்வார்கள் என்பதுதான் நான் நம்புகிறேன். நிச்சயமா அது நடக்கும் பாருங்க, அது மாதிரிதான் நடக்கும். அதுக்கான திட்டங்களை இன்றைக்கு டெல்லி வகுத்திருக்கிறது. இதே அண்ணாமலையினுடைய செயல் திட்டம் ஒரு பக்கம் போச்சுன்னா சட்டமன்றத்துக்கு உள்ள ஆள் போறதுக்கான வாய்ப்புகளே இருக்காது அப்படின்ற மாதிரி டெல்லி மன்ற டெல்லியில ஒரு கருத்துருவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்திலேயே வந்து அண்ணாமலை வந்து ஒரு மோதல் போக்கை, ஒரு முரண்பாட்டு போக்கை அதிமுகவுடன் கொண்டு சென்றதால் ஏற்பட்ட நிகழ்வு அது. அவர் வேற ஒரு கணக்கு போட்டாரு. அவரை பொறுத்தவரையிலே அவர்கள் கட்சியினர் சொல்வது என்னவென்று சொன்னால், அண்ணாமலை அடுத்த முதலமைச்சர், அதற்கு எல்லோரும் வந்து அதிமுக உட்பட மற்ற அரசியல் கட்சிகள் துணை இருக்க வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டின் அடிப்படையிலே அவர் முதலமைச்சராக செயல்பட்டு அரசியல் நடத்த துவங்கினார் என்ற ஒரு குற்றச்சாட்டு வைத்திருக்கிறது. அதை அதிமுகவும் பார்த்திருக்கிறது, நாமும் அதை பார்க்கிறோம், நமக்கு தெரியாத அரசியல் நிகழ்வுகள். ஆகவே அதை நோக்கி செல்லுகிற பொழுது அதிமுக ஒரு முதிர்ந்த அரசியல் கட்சி, அது தன்னுடைய வேலையை காட்டிவிட்டது. ஆக எது எப்படி இருந்தாலும் வருங்காலத்தை பொறுத்தவரையிலே அமைதி வேண்டும். அது அமைதியோ அதிகமான சொற்றொடர்களை அல்லது அல்லது பத்திரிகையாளர்களை சந்தித்து வார்த்தைகளை பிரயோகம் செய்யாமல் பெரிய அளவுக்கு நீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வந்து நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய தலைவர்கள் மாதிரிலாம் இல்லை இன்றைக்கு மாநில தலைவர்கள், மாநில தலைமை என்பது அது ஒரு சாதாரணமான எல்லாம் விழா, பெருவிழா, விழாக்கள் நடத்துவது, பாராட்டு விழாக்கள் நடத்துவது, மேடையில பேசுறது, இவர்களை திட்டுவது அப்படின்ற மாதிரி பொறுப்பாளர்களை நியமனம் செய்வது, இதுதான் ஒரு கடினமான பணின்னு நீங்க நினைச்சிடாதீங்க. சமூகத்தை கட்டமைப்பதற்கு, சீரமைப்பதற்கு கடினமான தியாகங்களை செய்த தலைவர்கள் மத்தியில அவர்களையெல்லாம் நினைத்து பார்த்து நாம் அமைதி காக்க வேண்டும். எதிர்காலம் இருக்கிறது உங்களுக்கு, அண்ணாமலை போன்றவர்களுக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்கிறது. ஆனால் வருகிற தலைவர்களை பொறுத்தவரையிலே இப்ப டெல்லியினுடைய திட்டம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழக சட்டப்பேரவையில் ஏராளமான சட்டமன்ற உறுப்பினரை உள்ளே நுழைக்கக்கூடிய அந்த திட்டம் இந்த முறை நிச்சயமாக நிறைவேறும் என்றுதான் நான் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.